அவளுக்கு பைசா இல்லை, கூனி குறுகி போய் நின்னுட்டு இருந்த பொண்ணை பெத்தவெல்லாம் அப்பவும் கல்யாணம் நடந்தது. என்ன லட்டு உள்ளதானா, மாப்பிள்ளை எல்லாம் என்ன பண்ணா, மாப்பிள்ளை ஆத்தக்காரெல்லாம் லட்டு உருண்டு தானா அப்படின்னு எத்தனை கிண்டல் பண்ணினேன். அந்த பலனை இப்ப அனுபவிக்கிறேன். அன்னைக்கு பொண்ணாத்துல எவ்வளோ கஷ்டப்படுத்தினார், அந்த பலனை இப்ப அனுபவிப்பார். அதே மாதிரி இந்த ஜோல்னா பை மாட்டிட்டு தரகர் என்ன பண்ணுவார்னா, ஒரு 10-15 தான் வச்சுட்டு இருப்பார் போட்டோ கிட்டலாம். இங்கிருந்து அங்க சொல்லி, அங்கிருந்து அங்க சொல்லி, 1000 பேரை பார்த்து சொல்லி, அதான் 1000 பொய் சொல்லி, 1000 பேரை பார்த்து சொன்னதுன்றது 1000 பொய் சொல்லின்னு வந்துருச்சு. அதை சொல்லி அந்த கல்யாணத்தை நடத்திடுவார். அப்போ அந்த தரகரை நம்ம எவ்வளவு கிண்டல் பண்ணிருக்கோம். வந்துட்டார் ஜோல்னா பையன் செருப்பு தேய வந்துட்டார் ஒரு கப் காப்பி குடிக்கிறதுக்கு. எத்தனை கிண்டல் பண்ணிருப்போம். அப்போ அந்த கிண்டல் பண்ணதுடைய விளைவு தான் இன்னைக்கு நான் தரகர்னு யாராவது தான் பைசா கொடுத்தா வாங்கிட்டு ஓடி போயிட்டாரு. இந்த போன் அப்புறமா சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். எத்தனை பேர்கிட்ட பைசா கொடுத்து எவ்வளவு பேர் ஏமாந்துருப்பீங்க. அந்த அனுபவம் எல்லாருக்கும் உண்டு இல்லையா? ஆக அன்றைக்கு நாம செய்த அதனுடைய விளைவுகளை தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வந்தது என்ன அப்படின்னாக்க, அந்த பெண்ணை, அதாவது உங்களுடைய மருமகளை நீங்க கூப்பிடுறது, உங்க மருமகனை நீங்க கூப்பிடணும் அப்படின்னாக்க அதுக்கு என்ன வழி? அந்த வழியில 20 வழியான வழிகள் இருக்கு. அது ஒவ்வொன்றா, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். விரல்கள் ஐந்தும் ஒன்று அல்ல, மாறுபடும். அந்த விவரங்கள் எல்லாம் தர எல்லாமே இலவசம் தான். சண்டே டிஸ்கஷன் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 7 மணிலிருந்து 10:30 மணி வரைக்கும் சண்டே டிஸ்கஷன். நீங்க வந்து சார் எனக்கு இது புரியலையே, எனக்கு இது தெரியலையே, என் பையன்கிட்ட நல்லா பாக்குறேனே அப்படின்னு கேட்கும்போது நான் கேட்பேன், நீங்க எப்படி பாக்குறீங்க, என்ன மாதிரி செய்றீங்க அப்படின்னு. உணர்வு சொல்றேன், நான் செய்யாத பரிகாரமே இல்லை, நான் போகாத கோயிலே இல்லை, லட்சக்கணக்கில் நான் செலவு பண்ணிட்டேன். எல்லார் மனசுலயும் இது இருக்கும், ஏதோ ஒரு பக்கத்துல எல்லார் மனசுலயும் இருக்கும். இப்ப ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு கஷேத்திரம் பல வருஷங்கள் புராண ஒரு கஷேத்திரத்துல உள்ள போறோம்னா கஷேத்திர புராணத்தை படிச்சுட்டு தான் போகணும். கஷேத்திர புராணத்துல சொல்லிருக்கலாம், முதல் சுத்து, ரெண்டாவது சுத்து, மூணாவது சுத்துல தான்.